நம்ம தமிழ்நாட்டுல உள்ள ரொம்பவே அழகான அதே நேரத்துல ரொம்பவும் ஆபத்தான சாலைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். அதுலயே நம்பர் ஒன்னுல இருக்கிறத மட்டும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. Number eight, Yercaud road. Salem மாவட்டத்துல உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்க ஒரு மலைத்தொடரான சேர்வராயன் மலைத்தொடர்ல இருக்க ஏற்காடுக்கு போற ரோடு தான் இது. கடல் மட்டத்தில இருந்து ஐயாயிரம் அடி உயரத்துல இருக்க ஏழைகளின் ஊட்டின்னு அழைக்கப்படுற ஏற்காடுக்கு போறதுக்கான முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரோடு இது. லூப் ரோடுன்னு அழைக்கப்படுற அந்த ரோட்ல மொத்தமா இருபது ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்காம். ரொம்பவே ஷார்ட்டான மலைப்பாதையா இருந்தாலும் இதுல இருக்க ரொம்பவும் ஷார்ப்பான டர்ன்ஸால இது ரொம்பவும் டேஞ்சரஸான ரோடா இருக்கு. நம்பர் செவன், திம்பம் மலைப்பாதை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்க ரோடு தான் இந்த திம்பம் மலைப்பாதை. தமிழ்நாட்டை கர்நாடகாவோட இணைக்கிறதுல முக்கியமான ரோடான அந்த ரோட்ல மொத்தமா ரொம்பவே அபாயகரமான இருபத்தேழு ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரோடு சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வழியா போறதால வனவிலங்குகளோட நடமாட்டம் ரொம்பவே அதிகமா இருக்குமா. அதனாலேயே இந்த ரோட்ல நைட் டைம்ல யாரையும் அலோவ் பண்றது இல்ல. காலையில ஆறு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் தான் வாகனங்களை அலோவ் பண்றாங்க. Number six, Kallatti road. Nilgiri மாவட்டம் ஊட்டியில இருந்து மசினக்குடிக்கு போற முக்கியமான ரோடு தான் இந்த கல்லட்டி ரோடு. இந்த மலைப்பாதையில இருக்க முப்பத்தாறு ஹேர்பின் பெண்ட்ஸ்மே ரொம்பவும் ஷார்ப்பாவும் ரொம்பவும் டேஞ்சரஸாவும் இருக்கும். ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கவங்களால மட்டும்தான் இந்த ரோட்ல டிரைவ் பண்ணியே போக முடியுமா. அடிக்கடி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதால இந்த ரோட்ல டூரிஸ்ட் யாரையும் அலோவ் பண்றது இல்ல. இங்க உள்ள லோக்கல் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த ரோட்ல போறதுக்கான பெர்மிஷன் கொடுக்கறாங்க. Number five, Salem Kochi highway. தமிழ்நாட்டோட சேலம் நகரத்தை கேரளாவோட கொச்சி நகரத்தோட இணைக்கிற முக்கியமான ரோடு இது. முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த ரோடு ஈரோடு, கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர் இப்படி முக்கியமான நகரங்கள் வழியா போகுது. அதனாலேயே இந்த ரோட்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதா சொல்லப்படுது. இந்த ரோட்ல நிறைய வளைவுகள் இருக்கதும் ஆக்சிடென்ட்ஸ்க்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுது. Number four, Ooty to Mysore road. மைசூருக்கும் ஊட்டிக்கும் இடையில உள்ள நூத்தம்பது கிலோமீட்டர் தூரத்தை கவர் பண்ற இந்த ரோடு இந்தியால இருக்கிறதுலேயே ரொம்பவும் முக்கியமான ரெண்டு தேசிய பூங்காக்களான பந்திப்பூர் தேசிய பூங்கா மற்றும் முதுமலை தேசிய பூங்காக்கள் வழியா வருது. இந்த தேசிய பூங்காக்கள் புலிகள், யானைகள், கரடிகள் இப்படி பல வனவிலங்குகளோட வசிப்பிடமா இருக்கதால விலங்குகள் அடிக்கடி வாகனங்கள் அடிபட்டு இருக்கிற நிகழ்வுகள் நிறைய நடக்குது. அது மட்டும் இல்லாம புலி, சிறுத்தை, யானை போன்ற வனவிலங்குகள் வாகனங்களை தாக்குறதால ரொம்பவும் ஆபத்தான சாலையா இருக்கு. Number three, Thoppur Kanavai road. Dharmapuri மாவட்டத்துல உள்ள தோப்பூர் கணவாய்ங்கிற மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு முக்கியமான ரோடு இது. இந்தியாவோட நீளமான நேஷனல் ஹைவேயான என் எச் செவன் இந்த கணவாய் வழியா போறதால ரொம்பவே பிஸியான ரோடா இருக்கு. இந்த தோப்பூர் கணவாயில மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரொம்பவே சரிவான பயங்கரமான வளைவுகளோட இந்த ரோடு இருக்கதால ரொம்பவும் ஆபத்தான ரோடா இருக்கு. இந்த கணவாய் பகுதியில அடிக்கடி விபத்து நடக்கிறதுக்கு அமானுஷ்ய சக்திகள் தான் காரணம்னு இந்த பகுதியில உள்ள மக்கள் எல்லாரும் நம்புறாங்க. Number two, Valparai road. பொள்ளாச்சியில இருந்து வால்பாறை போற அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த ரோட்ல மொத்தமா நாற்பத்தி ரெண்டு ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கு.
இந்த ரோடோட ரெண்டு பக்கமுமே சின்ன சின்ன அருவிகள் இருக்கதாலையும் ஆழியார் அணை இருக்கதாலையும் ரொம்பவே அழகான ரோடா அந்த ரோடு இருக்கு. இந்த ரோட்ல இருந்து ஆழியார் அணையோட முழு அழகையும் நம்மளால பார்த்து ரசிக்க முடியும். என்னதான் அழகான ரோடா இருந்தாலும் ரொம்பவே ஷார்ப்பான வளைவுகள் இருக்கதாலையும் சிறுத்தை, யானை போன்ற காட்டு விலங்குகள் அடிக்கடி வர்றதாலையும் இந்த ரோடு ரொம்பவும் டேஞ்சரஸான ரோடா இருக்கு. Number one, Kollimalai road. Namakkal மாவட்டம் கொல்லிமலையில இருக்க இந்த ரோடு தான் இந்தியால இருக்கிறதுலயே ரொம்பவும் அதிகமான ஹேர்பின் பெண்ட்ஸ் கொண்ட ரோடு. நாற்பத்தாறு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ரோட்ல மொத்தமா எழுபது ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்காம். இருபத்தஞ்சாவது ஹேர்பின் பெண்ட் வரைக்கும் ரோட்லாம் நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குமா. ஆனா அதுக்கப்புறம் இருக்க பெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே ஷார்ப்பாவும் டேஞ்சரஸாவும் இருக்குமா. ரொம்பவே வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கதால இந்த ரோட்ல டிராவல் பண்றது ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி இருக்குமா. அதனாலேயே அட்வென்ச்சரஸா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஆப்டான பிளேஸா இருக்கு. இந்த வீடியோல நாம பார்த்த ரோட்ஸ்ல எது உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த ரோட்ஸ்ல எதுலயாவது டிராவல் பண்ணிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கறதையும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தினமும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.